Hi guys, Kallakurichi to Rishivandiyam Tik Tok Selvaraj. இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய three control B T V point nine T S K V point nine தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வெர்ஷனில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். நிறைய நண்பர்களுக்கு இது பிடிக்கும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய பிசிபி வெர்ஷனில் ஒரு சில ப்ராப்ளங்கள் நானும் அனுபவித்தேன். அந்த ப்ராப்ளங்களை இந்த டைம் வந்து அப்டேட் கொண்டு போயிருக்கேன். அது பற்றி தான் இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இதை பற்றி கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். புரியாத நபர்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அது உங்களுக்கு தெளிவிடமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் இந்த போர்டில் என்னென்ன அப்டேட் செய்திருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் புரியும்படி சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த போர்டு எங்கே கிடச்சிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் செய்துக்கலாம். இது கிளாஸ்டிக்கு மேட்சிங்காக நம்ம இந்த போர்டு போட்டோம். அதே மாதிரி இந்த கிளாஸ்டிக் இது பக்கா மேட்சிங், அதாவது வண்டி செட்டு செய்கிறவங்களுக்கு கதற விடுற அளவுக்கு இந்த பிடி இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டேன், அந்த பேட்சையுமே எனக்கு வந்து டிமாண்டு தான். கிட்டத்தட்ட இப்போ நியூ பிசிபி வர வரைக்கும் கஸ்டமர் வெயிட் பண்ணி திரும்ப இப்போ ஒரு போர்டு லான்ச் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருந்ததோ அதை சரி செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அது கடைசியில் பேசிக்கலாம், ஏன்னா நிறைய பேருக்கு போர் அடிக்கும். இப்போ இதை எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த பிடி வந்து வித் கண்ட்ரோலையும் கிடைக்குது, வித்தவுட் கண்ட்ரோலையும் கிடைக்குது. நான் வந்து குவாலிட்டியான கண்ட்ரோல் தான் போட்டு தரேன். இப்போ இந்த கேபினெட்டில் நீங்கள் டேரெக்டாக பூட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் ஆர்ஆர் பிராண்டு கேபினெட். அதாவது இந்த மேட்ரிக்ஸ் ஆர்ஆர் பிராண்டு கேபினெட்டில் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஒரு சில கேபினெட் இந்த மாதிரி த்ரீ கண்ட்ரோலில் வருது, ஆனால் இது மேட்ச் பண்ண முடியாது. நீங்கள் இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் ஆர்ஆர் பிராண்டுன்னு கேபினெட்டு கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனா டிஎஸ்கே கேபினெட் நம்மக்கிட்டையுமே இருக்குது. நீங்கள் அந்த கேபினெட்லேயும் இந்த போர்டு சூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய போர்டில் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட கொடுத்துருந்தேன். அதை எல்லாமே ஃப்ரண்ட் பேஜுக்கு கொண்டு வந்துட்டேன். நீங்கள் ரிப்பன் வயரை கட் அடிச்சிங்கன்னா இந்த போர்டில் வயரிங் கனெக்ஷனே இந்த இடம் மட்டும்தான். வேறு எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் இங்கே அடிக்கணும் அவசியமே இல்லை. அப்படியே வரிசையில் அடித்து இப்படி கீழே கொண்டு போயிட்டு இப்படி மடக்கி மேலே எடுத்துகிட்டு வந்துடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதனுடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுறேன், வோல்டேஜ் ஒர்க்கிங் பற்றி சொல்லிடுறேன் புரியாத நபர்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி இன்புட்டு யூஎஸ்பி ஃபைவ் வோல்ட்டுன்னு போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் யூஎஸ்பி ஃபைவ், அதாவது ஃபைவ் வோல்ட்டு கிரவுண்டுன்னு காமன் கொடுத்துருப்பேன். ஒன்றாவது பின்னுன்னு கொடுத்துருப்பேன். ஆக்சுவலி இது வரிசையில் நீங்கள் வயர் அடிச்சிக்கிங்க, கலர் கலரான வயர் அடிச்சிக்கிங்க. அங்கே எடுத்துகிட்டு போய் நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா U S B five volt plus wire, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு டுவெல் வோல்ட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா twelve plus twenty four plus. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்புட்டு, சரிங்களா, லெஃப்ட் ரைட் அவுட்புட்டு அது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல் வோல்ட்டு கொடுத்துக்கலாம், டுவெண்ட்டி ஃபோரும் கொடுத்துக்கலாம். ஆக்சுவலி இந்த போர்டு வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோரில் யூஸ் பண்ணுங்கள். டுவெல் வோல்ட்டு செட்டுக்கும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோரே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிளாஸ் போர்டு பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் டுவெல் வோல்ட்டு பயன்படுத்தவே தேவையில்லை. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர்லேயே பயன்படுத்துங்க, ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு டூயல் பவர் சப்ளையில் வேலை செய்கிற ரிசல்ட்டு இதில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் நண்ப நண்பர்களுக்கு சொல்கிறேன்.
Welcome to the House of Fun.
அதே மாதிரி இந்த regulator வந்து ஏற்கனவே எஸ்எம்டி டைப்பில் கொடுத்துருந்தேன்.
Building a home
அது நீங்கள் வேணும்னா ரெகுலேட்டரே தேவையில்லைங்க.
first place.
ஆக்சுவலி நீங்கள் கிளாஸ் டி போர்டு போடும்போது ரெகுலேட்டரே தேவையில்லை.
Different kinds of
அதாவது இந்த இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்டு கிளாஸ் டி போர்டு வாங்குறீங்க, அதுக்கு நீங்கள் ரெகுலேட்டரே பயன்படுத்த தேவையில்லை.
kitty and
அதாவது இப்போ இதில் டுவெல் வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த ஐசி வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் தான் ஒர்க் ஆகும். அதாவது டுவெண்ட்டி டூ வோல்ட்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் செட்டு செக் பண்ணும்போது வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ காமிக்கும். ஆனால் வண்டி பேட்டரியில் கனெக்ட் பண்ணிட்ட பிறகு டுவெண்ட்டி ஃபோர் வரும். அப்படி தான் இந்த க பக் ஸ்டேஜ் போர்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்புட் சப்ளை இருக்கும். அதுக்கடுத்து இதில் எப்படி நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு எப்படி எடுக்கிறது அதுதான் நம்ம நண்பர்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த போர்டு ஒன்று இருக்குது, இந்த போர்டு இருக்குது. இது டிசி டுவெல் வோல்ட்டில் இருந்து டுவெண்ட்டி ஃபோராக மாற்றி இந்த போர்டு வேலை செய்யும். இதனால் இந்த நண்பர்கள் எல்லாருமே இது ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் நான் எப்படி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இங்கேருந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன வயர் எடுத்துக்கிறீங்க? யூஎஸ்பி ஃபைவ் வோல்ட் ரெண்டு wire, twenty four volt plus wire, அதுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒயரு. அதாவது மைனஸுக்கு ஒரு ஒயர் தான் இருக்கும், ப்ளஸ்ஸுக்கு மட்டும் ரெண்டு ஒயர் இருக்கும். ஆக்சுவலி காமன் கிரவுண்டு தான். இங்கிருந்தே ரெண்டு இடத்து போகிறதுனால நம்ம கொடுக்க கிடையாது. இந்த ஒரு இடத்த எடுத்தாலே போதும். அதை நான் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். அங்கிருந்து வரக்கூடிய மைனஸ், அதாவது ஃபைவ் வோல்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும், அந்த மைனஸ் இங்கே கொடுத்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுன்னு போட்டிருக்கும். இந்த பாருங்கள், எல்லா கிளாஸ்டிக் போர்ட்லேயும் இந்த பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. இங்கே ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்கும் ஐசிக்கு பக்கத்தில், ஓகேங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஐசிக்கு பக்கத்தில் ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்கும். இங்கே தெரியுதுங்களா? இங்கே ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்குல்ல. இங்கே என்ன பண்ணுறீங்க, இந்த ரெண்டு கெப்பாசிட்டர் பகுதியில் இங்கே அடிச்சுக்குங்க. இது ப்ளஸ்ஸு. இந்த இடத்தாண்ட டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு வரும். இங்கே ப்ளஸ் எடுத்துக்குங்க, இங்கே மைனஸ் கொடுத்துருங்க. வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ யூஎஸ்பிக்கு ஃபைவ் வோல்ட்டு எல்லா கிளாஸ்டிக் போர்ட்லேயும் கொடுத்துட்றாங்க. அதை பாருங்க, இங்கே கொடுத்துட்றாங்க. அந்த ப்ளஸ் ஒயரை மட்டும் பற்ற வச்சுக்கிங்க. காமன் கிரவுண்டு தான். ஆக்சுவலி இங்கே காமன் கிரவுண்டு தான். இங்கே ஒரு கிரவுண்டே இந்த போர்டில் எல்லா இடத்துக்கும் அங்கே அதுதான் போகுது. அதனால் நீங்கள் வந்து அந்த ப்ளஸ் வோல்ட்டு மட்டும் நீங்கள் வயரை போர்டு கடியில் கிழித்து ஷேர் பண்ணிக்கிங்க. அங்கிருந்து வரக்கூடிய வரிசலாக வர வயரை ஆடியோ இன்புட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா twenty four volt five volt, இவ்வளோ தான் இந்த போர்டில். இந்த இடத்தாண்டா நீங்கள் பேட்ரி வோல்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் ஸ்பீக்கர் அவுட்புட்டு கொடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இதை ஏன் வரிசையெல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிப்பன் ஒயரை பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வயரை கிழிச்சிங்கன்னா அந்த வயர் வந்து தனித்தனியாக போக தேவையில்லை. ஒரே வயரை அடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வளைச்சி மேலே கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்தாண்ட கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்பி போர்டில் வரக்கூடிய வயரு ஸ்டிப்பு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அந்த ஸ்டிப்பு வந்து நீங்கள் பக்கத்துலேயே அந்த வயர் லென்த்தாக இருக்காது. அந்த அப்படியே இப்போ கேபினெட் இங்கே இருக்குங்களா, இப்படி இருக்குங்களா, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கேபினெட் இங்கே இருக்குங்களா, அப்படியே கீழே வளைச்சி இந்த இடத்தாண்ட ஃபைவ் வோல்ட்டு அடிக்கலாம். இப்போ இதுக்கு தனியாக இங்கேருந்து கொண்டு போக முடியாது, அந்த வயரை கொண்டு போனால் அசிங்கமாக இருக்கும். அப்போ அங்கிருந்து வரக்கூடிய கனெக்ஷன் நம்மளுக்கு இங்கே வந்து சேர்ந்துடும். திரும்ப இங்கேருந்து நம்ம அந்த ஜாயிண்டை வந்து டேப் அடிக்காமல் ஜாயின் பண்ணாமல் வரிசையில் சால்டர் பண்ண முடியும், நீட்டாக இருக்கும் ஒரு ஆம்பிளிஃபையருக்குள்ளே. இப்போ இந்த ரெண்டு கிளாஸ் டி போர்டும் காமிச்சு நான் உங்களுக்கு விளக்கம் தெரிவிச்சிட்டேன். எங்கே எடுக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் அந்த ஐசிக்கு மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க தேர்ட்டி ஃபைவ் வோல்ட்டு கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இங்கேயும் அந்த தேர்ட்டி ஃபைவ் வோல்ட்டு தான் இருக்கும். இங்கிருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் தெரியாத நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, சரிங்களா? இந்த பிடி நீங்கள் டுவெல் வோல்ட்டில் பயன்படுத்தும் போதும் டுவெண்ட்டி ஃபோர் கொடுக்கலாம். கிளாஸ் டி போர்டு போடும்போது சப்போஸ் நீங்கள் டுவெல் வோல்ட்டு செட்டு செய்கிறீங்கன்னா அந்த டுவெல் வோல்ட்டே கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதுக்கான வேல்யூ இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். மைனஸ் ஒன்று தான் ப்ளஸ்ஸு, கொஞ்சம் நெருக்கட்டமாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி கற்றுக்குங்க. ஏன்னா இந்த கிளாஸ் டி போர்டு பண்ணுறவங்கக்கிட்ட நான் ரெக்குவயர்மெண்ட் பண்ணி கேட்டிருக்கேன். கூடிய விரைவில் நம்மளும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டி போர்டு பண்ணுறதா இருக்கும். அதையும் அதனால் நான் ஆர்எம்சி போடுற மாதிரி ஜாக் டு ஜாக் கொடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி பண்ண போகிறேன். கிளாஸ் டி அப்படின்றதுனால நான் சொன்னேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் இயங்கக்கூடிய போர்டு. இப்போ இதுக்கு நீங்கள் எப்படி கனெக்ஷன் பண்ணுவீங்க? இது ஆக்சுவலி ஒரு ஸ்டீரியோ ஆம்பு தான். இப்போ லாரி செட்டு செய்கிறீங்க, இந்த போர்டு மார்க்கெட்டில் வந்து இது ஒரு சைனாவிலேருந்து வரக்கூடிய போர்டு தான். இது நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்குமே ரிசல்ட்டு சக்க போர்டு போடும். இப்போ இது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வைக்கிறீங்கன்னா இந்த யூஎஸ்பிக்கான ஃபைவ் வோல்ட்டு மட்டும் இப்படி வச்சுருங்க, ஓகேவா? இந்த பக்கம் கூட பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இங்கே கொடுக்குற டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டை இந்த பக் போர்டில் கொடுத்து இந்த பக் போர்டோட அவுட்புட் எடுத்து இருந்து ஃபைவ் வோல்ட் இங்கே கொடுத்துட்டிங்கன்னா இங்கேருந்து யூஎஸ்பியில் எடுத்து கொடுத்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு காமன் தான். இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டை இதுக்கு பயன்படுத்தும் போது நம்மளுக்கு பேட்டரியிலேருந்து தானே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கிடைக்குது. அப்போது நம்ம எதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே தேடணும் அவசியம் இல்லை. காமனாக நீங்கள் பேரலாக எல்லா வோல்ட்டையுமே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்லேயே கொடுத்துக்கலாம். யூஎஸ்பி ஃபைவ் வோல்ட்டுக்கு மட்டும் ஒரு பக் போர்டு பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இந்த ரெகுலேட்டர், இந்த யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர பிகினர்ஸுக்கு எப்படி போடணும்னு தெரியாது. இந்த பிடி மட்டும் பயன்படுத்துகிறீங்க, ஒரு மைக் செட்டு ஃப்ரீ ஆம்பு செய்கிறீங்க, நான் எதுவுமே உள்ளுக்குள்ளே செய்யலை. இப்போ இதில் ஃபைவ் வோல்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெகுலேட்டர் தெரியுங்களா? இது டுவெல் வோல்ட்டு மட்டும் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் பண்ணிக்கணும். இந்த ரெகுலேட்டரை இந்த பொசிஷனில் போடணும். சாரி, சரிங்களா? இந்த பொசிஷனில் போட்டு கீழே அழுத்தமாக கீழே இறக்கி சால்டர் அடித்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்த டுவெல் வோல்ட்டு கொடுக்குறீங்க இல்லையா, இங்கே பிடிக்கும் போயிடும், இங்கே ரெகுலேட்டருக்கும் போயிடும். கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்படி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் விட்டுருக்கிற ஓட்டையே அந்த டுவெல் வோல்ட்டு ஓட்டையில் தான் விட்டுருக்கேன், தெரியுதுங்களா? இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் இப்போ மோஸ்ட்லி ஒரு அடாப்டர் பயன்படுத்துகிறீங்க, டுவெல் வோல்ட்டு, இதில் நீங்கள் ஃபைவ் வோல்ட்டு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஃபைவ் வோல்ட்டு கட் ஆஃப் ஆகிட்டு இங்கே போயிடும், வேலையும் முடிஞ்சு போச்சு. இதை பாருங்கள், இந்த இடத்தாண்ட ரெண்டு பின்னில் டுவெல் வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா எங்கே ஃபைவ் வோல்ட்டு தயாராகிரும். நீங்கள் அந்தாண்ட வந்து வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. அப்படியே யூஎஸ்பி போர்டில் கொடுத்து அப்படியே இங்கிருந்த ஆடியோ மூணு ஒயர் அவுட்புட் எடுத்து பின்னாடி டிவிடி ஆர்சியில் அடித்து நீங்கள் ஒரு மைக் செட்டு ஃப்ரீ ஆம்பாகவும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம நண்பர்களுக்கு தெரிய வச்சுறேன். என்ன பொசிஷனில் போடணும் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எம்டி மெட்டீரியல் நீங்கள் பயன்படுத்துகிற கிளாஸ்டி போர்ட்லேயே வந்துடுது. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு போடும்போது இந்த இடத்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ரெகுலேட்டர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ போது இங்கே கன்ஃபியூஷன் நிறையா நடக்குது. நீங்கள் டுவெல் வோல்ட்டில் பயன்படுத்தும் போது மட்டும் இந்த ரெகுலேட்டர் பயன்படுத்திங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த போர்டு போடும்போது இங்கேயும் நான் ஒரு ரெகுலேட்டர் கொடுத்து இதுலேயும் அந்த காசு வந்து அதில் வரும்போது நீங்கள் இதிலே பயன்படுத்திக்கிங்கன்னு தான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த போர்டில் கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இந்த ரெண்டு போர்டையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னும் போது இங்கே ஏன் நம்ம ஃபைவ் வோல்ட் ஒப்பானே? ஆக்சுவலி அது ஒரு விலை தரம், அதை குறைச்சிருவோம். தேவைப்படுறவங்க மட்டும் இந்த ரெகுலேட்டரை வந்து இப்படி சொருவி பயன்படுத்திக்கிங்க. இதுக்கு ஹீட் சிங்க் பயன்படுத்தணுமா என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவுட்புட்டு எவ்வளோ லோடு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ரெகுலேட்டர் ஹீட் ஆகும். யூஎஸ்பி போர்டில் வெறும் யூஎஸ்பி போர்டு மட்டும் பயன்படுத்திங்கன்னா ஹீட் அதிகமாக ஆகாது. நீங்கள் அதிகமான ஒரு ஏதோ மொபைல் சார்ஜர் கிர்ஜர் எடுத்து சொருவினாங்கன்னா தான் அப்போ போது ஹீட் அதிகமாகும். அதையும் நான் சொல்லிடுறேன் நம்ம நண்பர்களுக்கு. நியூ அப்டேட் போர்டில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுத்து பயன்படுத்துங்க. ஐசிக்கு போகக்கூடிய வோல்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் தான் போகும். ஏன்னா நான் அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், பவர் சப்ளை கெப்பாசிட்டரே ஃபிஃப்டி வோல்ட்டு, ஐசிக்கு போகக்கூடிய வோல்ட்டே உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான் போகும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ளை. அதாவது இந்த ஐசி டூயிலாக, அதாவது சிங், அதாவது டூயில் பவர் சப்ளையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ஜீரோ ஃபிஃப்டீன் வரைக்கும் இதில் கொடுத்துக்கலாம், நல்லாவே வேலை செய்யும். அப்போ சிங்கிளாக பயன்படுத்தும் போது இதுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் வோல்ட் நம்ம கொடுத்தா தான் இதனுடைய ரிசல்ட்டே நம்மளுக்கு வேலை செய்யும். அதாவது தேர்ட்டி வோல்ட்டாவது கொடுக்கணும் டிசி. ஆனால் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோரே பயன்படுத்துங்க, அதிலே ரிசல்ட்டு வந்துடும். இப்போ வந்துட்டு இருக்கிற அப்டேட்டில் இந்த எல்லாமே கொஞ்சம் காம்பனன்ட்ஸ்லாம் நல்லா யூனிக்காக டீசெண்டாக பண்ணி இந்த இடத்தாண்ட நீங்கள் வரிசலாக லைன் அடிக்கிற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். கூடிய விரைவில் என்னால் இன்னும் என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை அப்டேட் பண்ணி கொடுக்க முடியுமோ அது மாதிரி பண்ணுறேன். அதே மாதிரி பழைய போர்ட்ஸில் இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் லெட்டு அதிகமாக இருக்கும்.
கண்ட்ரோல் கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி கண்ட்ரோல் ஹோல்ஸுமே கொஞ்சம் சின்னதாக போட்டுட்டாங்க. திரும்ப ரீ கண்ட்ரோல் மாற்றும் போது எப்படி பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இப்போ இந்த கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த மாற்றுறதுக்கு சிரமப்படுவாங்க. அதனால் வந்து இந்த பேடோட சைஸையே மாற்றிட்டேன். ரெண்டாவது ஹோலும் பெருசாக வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த twenty four volt class D பயன்படுத்தும் போது இது சிம்பிள் தான். இங்கே ஆடியோ இன்புட் கொடுக்கணும், இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு கொடுக்கணும். இப்போ இதிலிருந்தே டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அவுட்புட் எடுத்து இங்கேயும் கொடுத்துக்கலாம். இங்கே பக் போர்டில் கொடுத்து திரும்ப அங்கேருந்து ரிவேஸ் ஃபைவ் வோல்ட் இங்கே கொடுத்துட்டிங்கன்னா இங்கே யூஎஸ்பி கொடுத்துக்கலாம். வேலை முடிஞ்சுது. ஒரு சிம்பிளாக ஒரு மே ஆம்பிளிஃபையர் மேக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு செட்டும் இந்த ஆட்டோ கேபினெட்டில் செஞ்சுக்கலாம். நீங்கள் ட்ரக்குக்கு வேலை செய்கிறீங்க, லாரிக்கு வேலை செய்கிறீங்க, இதுவே போதுமானது. அடுத்தடுத்த ஒரு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் நிறைய பேர் வந்து இந்த கிளாஸ் டி போர்டுக்கு லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெரிவிச்சிட்டேன். இப்போ ஆர்டர் பண்ணுற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே V point nine T S K V point nine வந்து இந்த அப்டேட்ஸில் தான் கிடைக்கும். சேலம் ஆதி எலக்ட்ரானிக்ஸ்லேயும் போயிட்டுருக்கு. நீங்கள் கண்ட்ரோல் வித்தவுட் கண்ட்ரோல்லையும் கொடுத்துருக்கேன், வித் வித்து கண்ட்ரோலோடையும் கொடுத்துக்கிறேன். இந்த அப்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ எதுக்காக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு எப்படி எடுக்கணும், அதை எப்படி நம்ம போர்டுக்கு கொடுக்கணும், ஒரு வேலையை செஞ்சால் நம்ம நண்பர்களுக்கு புரிதல் இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ போட்டேன். சரிங்களா? இன்னும் ஒரு பிடி நம்மளுடைய கம்பெனியில் வரப்போகுது. அது ஒன் த்ரீ ஒன் த்ரீ, அது எலக்ட்ரிக் கண்ட்ரோல் போட்டு வரும், இந்த மாதிரி வராது. நான் வந்து பார்த்திங்கன்னா மேலும் செயல்பட நான் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டி கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் நிறைய டெக்னீஷியன் வந்து இந்த த்ரூ ஹோல் அந்த இந்த கண்ட்ரோலை தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டை பார்க்காதீங்க. இந்த மாதிரி இந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்து இன்னும் குவாலிட்டியாக, இப்போ இது ஏன் நான் இன்க்ளூடிங் கண்ட்ரோலை கொடுத்துருக்கேன்னா, இதோடைய உங்கள் வேலை குறையும். ரெண்டாவது வேலை குறையிறது மட்டும் கிடையாதுங்க. இந்த இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் வயர் அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த பிடி ஸ்டேஜுக்கு வயர் அந்த லென்த்தாக எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த வோல்டேஜ் குறையும். அதிகபட்சம் நம்ம இப்போ செட்டெல்லாம் வந்து பேசிக் ட்ரிப்பிளுக்கு லைன் அடிப்போம். அது வந்து ஒரு செவன் பார் தேர்ட்டி சிக்ஸ்னு ஒரு வயர் இருக்கும், அதையே நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அதிகமான கேஜி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு பிடி கிளாரிஃபிட்டியாக இருக்காது. கம்மியான வயர் கேஜி பயன்படுத்துங்க. நல்ல ரிசல்ட் எடுக்கணும்னா கண்ட்ரோலோட பயன்படுத்தும் போது தான் அந்த போர்டு நல்லா வேலை செய்யும். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கண்ட்ரோலே நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம குவாலிட்டி போகணும்னா அது எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் தான். அது பச்சை கலராக இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு, அதாவது புரியாத நண்பர்களுக்கு சொல்கிறேன், அந்த கண்ட்ரோலில் இன்க்ளூடிங்குமே அந்த ஸ்பைசரோடு வந்துடும். நீங்கள் ஸ்பைசர் தனியாக வாங்கி போகணுன்னு அவசியம் இல்லை, அந்த ஏற்றுத்தாழ்வு இருக்காது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஸ்பைசர் தனியாக குவாலிட்டியான ஸ்பைசர் வாங்கி போடணும். அந்த கண்ட்ரோலில் அந்த பிரச்சனை கிடையாது. டேரெக்டாக நீங்கள் அப்படியே நேராக எந்த நாபு வாங்கி சொருவினாலும் ஸ்டெடியாக இருக்கும்.
புரிதல் இருக்கும். மேல்பட்டு அந்த மாடலில் இந்த பிடி போடலாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா அப்படி ஒரு யோசனை வச்சுருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியாக ஒரு பொருள் கஸ்டமருக்கு கொடுக்குறோம்னா அது அவங்க சேரத்தை வந்து லைஃப் வரணும். ஒரு ஒன் இயராவது யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய டெக்னீஷியன் அண்டு கஸ்டமர், அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா உப்பு காட்டுற இடத்துல அதிகமாக வந்து நம்ம ஏரியாவுக்கு தேவையில்லை. கடலோர பகுதியில், ஆக்சுவலி கடலோர பகுதி, கூலிங்கான ஏரியா, அந்த மாதிரி உப்பு காற்று ஏரியா, சால்ட்டு வகையில் நம்மளுக்கு இருக்கும். இந்த பக்கம்லாம் ஆட்டோ ஓட்டுவாங்க, ஆட்டோ டிரைவரு. இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் நடக்கும். கண்ட்ரோல் அந்த கார்பன் அரிக்கும். இந்த பிடியே பார்த்திங்கன்னா நான் இவ்வளோ கிளாஸ் பிசிபியாக பண்ணியிருக்கேன். அந்த பிசிபியே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அந்த மாஸ்கிங்லாம் தோல் உரித்து எடுத்துருது. அந்த அளவுக்கு போர்டுலாம் என்கிட்ட வந்திருக்கு.
ट्रांसफर कर लो।
அப்போ ஒரு அவங்களுக்கெல்லாம் ஒரு குவாலிட்டி தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு வருஷமாவது ஃபால்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த கொஞ்ச நாள் அந்த உப்பு காற்று ஏரியாலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சுத்தமாக அந்த ரிவீட்லாம் அப்படியே உப்பு பூத்துரும். அப்படியே அது மாதிரி ஒரு மாதிரி அதுவாக துரு ஏறி உப்பு பூத்துரும். அதனால் நம்ம அந்த எலக்ட்ரிக் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயன்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு சந்தேகமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து நம்ம இதில் கொடுக்கணும் நம்ம நண்பர்களுக்கு. சரவுண்ட் போர்டு, கெய்னர் போர்டு, அடுத்தடுத்து அப்படி போய்கிட்டே இருப்போம் லைனாக. ஏன்னா ஒவ்வொன்றா நம்ம நண்பர்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லிகிட்டு இருக்கோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நம்ம சந்திப்போம்.